Training is not agreement but understanding.
உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
ஒரு தகப்பன் இடத்துல ஒரு மகா ரொம்ப சோகமா வந்து தன்னுடைய வாழ்க்கையில நடந்த எல்லா கெட்ட நிகழ்வுகளையும் பேசி, என் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவே இல்லையா, எப்போ பார்த்தாலும் எனக்கு ஒரு செட்பேக் தான் இருக்குது, வாழ்க்கையில எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த தகப்பனார் அந்த மகளை கூப்பிட்டுட்டு கிச்சனுக்கு போய் மூணு பாத்திரம் எடுத்து ஒரு பாத்திரத்துல ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கை போட்டுட்டார், ஒரு பாத்திரத்துல ஒரு ரெண்டு முட்டையை போட்டு, ஒரு பாத்திரத்துல ஒரு டீ பேக்கை போட்டு மூணையும் அடுப்புல வச்சு ஒரு இருபது நிமிஷம் காத்திருந்தார். இந்த பொண்ணு ரொம்ப போர் அடிச்சு என்னப்பா பண்றீங்க அப்படின்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, இருமா கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லி ஒரு இருபது நிமிஷம் கழிச்ச பிறகு அந்த மூன்று பாத்திரத்தையும் இறக்கி அந்த பொண்ணை போய், இப்போ நீ போய் பாரு, அதுல என்ன இருக்குது பாரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு வந்து சொல்லுது, என்ன ஒன்றில் உருளைக்கிழங்கு இருக்கு, ஒன்றில் முட்டை இருக்கு, ஒன்றில் டீ பேக் இருக்குது, இல்லை நீ தொட்டு பாரு, ஃபீல் பண்ணு, அது என்ன நடந்திருக்குதுன்னு பாரு அப்படின்னு உடனே அந்த பொண்ணு அதை தொட்டு பார்த்துட்டு உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு, முட்டை வந்து ஹார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அவங்க அப்பா சொன்னாரு, இந்த மூன்றுமே ஒரே பிரச்சனையை தான் சந்திச்சுது. இந்த முட்டையா இருந்தாலும் உருளைக்கிழங்கா இருந்தாலும் இந்த டீ பேக்கா இருந்தாலும் மூன்றும் சந்தித்தது கொதிக்கிற நீர் என்கிற ஒரே பிரச்சனையை தான். ஆனா ரொம்ப கடினமா தன்னை ரொம்ப ஹார்டா காமிச்சிட்டு இருந்த உருளைக்கிழங்கு இந்த கொதி தண்ணியில போன உடனே ரொம்ப மென்மையா கொல கொலன்னு ஆயிடுச்சு. அதே நேரத்துல இந்த ஃப்ரெஜைலா இருந்த போட்டா உடைந்து போகக்கூடிய மிக மென்மையான இந்த முட்டை அதே சுடுதண்ணியில போகும்போது ஹார்ட் ஆயிடுச்சு. அதை விட இந்த டீ பேக் அதே சூழ்நிலைக்குள்ள போகும்போது தனக்குள்ள இருக்கிற சாரத்தை அந்த சுடுதண்ணிக்குள்ள பாய்த்து அந்த சுடுதண்ணியையும் தன்னை போல மாற்றி ரெண்டு பேருமே மிந்தி இருந்ததை விட பெட்டரான ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க.
இதே தான் வாழ்க்கையிலையும் எல்லாரும் ஒரே பிரச்சனைக்குள்ள தான் போறோம். ஆனா பிரச்சனைக்குள்ள போயிட்டு வெளியே வரும்போது நீ உருளைக்கிழங்கா இருக்க போறியா, நீ முட்டையா இருக்க போறியா, டீ பேக்கா இருக்க போறியான்றது உன்னோட தீர்மானத்துல இருக்குது. சில பேர் வெளியே பார்க்க முரட்டுத்தனமா இருந்து துன்பங்கள் வந்த உடனே கொல கொலன்னு ஆயிடுறாங்க. சில பேர் வெளியே மென்மையா இருக்கும்போது துன்பங்கள் அவர்களை உறுதி உள்ளவர்களா மாத்திருது. ஆனா சில பேர் அவர்களுக்குள்ளாக இருக்கிற அந்த சாரத்தை அந்த துன்பங்களுக்குள்ளாக கொடுத்து வெளியே வரும்போது இன்னும் பெட்டரா, அது ஒரு சாதாரண தண்ணீராக இருந்ததை தேநீராக மற்றவர்கள் பருகக்கூடிய அளவுல மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்ததாக இருக்கிறது. நீங்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீர்கள் என்பதை நீங்க தான் முடிவு பண்ணணும். பவுல் சொல்றாரு, இந்த பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டத்துல நாங்க பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கொரிந்தியர்கள் சொன்ன பிறகு அவர் சொல்றாரு, நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மனம் மடிகிறதில்லை, நாங்க கீழே விழுவோமே தவிர இல்லாம போறதில்லை அப்படின்னு சொல்லி வெற்றி முழக்கம் எடுக்கிறார். அந்த வெற்றி முழக்கம் தான் ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலையும் அந்த டீ பேகுக்குள்ள இந்த டீ மாதிரி நமக்குள்ள கிறிஸ்துவின் ஜீவன் இருக்கிறபடினால எந்த சூழ்நிலைக்கு நாம் போய் வெளியே வரும் பொழுதும் அந்த சூழ்நிலை மாற வேண்டுமே தவிர நாம் மாறுகிறவர்களாக அல்ல, நமக்குள்ளாக இருக்கிற அந்த சக்தியை கொண்டு அந்த சூழ்நிலைகளை மாற்றுகிற வல்லமை நமக்கு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
Training is not agreement but understanding. உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.